கங்கா குமரன் கிட்ட காலையிலேருந்து வீட்டுக்கு போகிற வரைக்குமே இந்த மாதிரி ஒரு மூத்த மருமகனா எப்படியெல்லாம் கெத்தாக வீட்டில் நடந்துக்கணும்னு லெசன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் குமரனும் கங்கா கிட்ட சரி சரின்னு மட்டும் தலையாட்டிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் கங்கா, உங்களுக்கெல்லாம் நான் என்ன சொன்னாலும் புரியாது, நீங்கள் குடும்பத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டால் மட்டும்தான் என்னோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரிய வரும். ஏன்னா குடும்பத்தில் இப்போ என்னமோ விஜயை தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் அவன் பண்ண தப்புக்காக கேவலப்படுத்தி பேசுனாங்க, அது எல்லாத்தையுமே இப்போது எல்லாருமே மறந்துட்டாங்களாம். என் புருஷன் ஆரம்பத்துலேருந்து இந்த குடும்பத்துக்காக ஒல ஒலன்னு உழைச்சி ஓடா தேஞ்சிருக்காங்க. ஏன் நீங்கள் ஒரு காம்படிஷனில் வின் பண்ண மொத்த காசையும் அம்மாக்கே தரேன்னு கூட சொல்லியிருக்கீங்க. ஆனால் அது எல்லாத்தையும் எல்லாருமே மறந்துட்டாங்க. உங்களோட அருமையும் யாருக்கும் புரியலை. ஏன் அது உங்களுக்கு கூட புரியலை. இப்போ அதனால எனக்கு தான் அவமானமாக இருக்குது. நான் தான் குடும்பத்துக்கு முன்னாடி ரொம்பவே தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கேன்னு சீரியஸாக இந்த விஷயத்த ரொம்பவே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் குமரனும், கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா கங்கா, எனக்கு தெரியும் ப்ரெக்னன்சி டைமில் இந்த மாதிரியெல்லாம் மூட் ஸ்விங்ஸ் வர்றதெல்லாம் சகஜம்தான்னு நான் வீடியோலெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் காலையிலேருந்து இந்த எண்ணம் உனக்கு மாறாமே இருக்குன்றத என்னாலேயே ஏற்றுக்க முடியல. தயவு செஞ்சு உன் மனசுக்குள்ளே இருக்க இந்த மாதிரியான அசிங்கமான விஷயத்தெல்லாம் வெளியே கொண்டு போ. அது உனக்கு மட்டும் இல்லை, உள்ளே இருக்க என் குழந்தைக்கும் கேடுதான். உன்னோட எண்ணம் முதல்ல நல்லா இருக்கணும், அதுக்கப்புறமா தான் உனக்கு நடக்கிறதும் நல்லதாகவே நடக்கும். ஏன் இப்போ விஜயையும் காவிரியையும் எடுத்துக்கோவேன், அவங்க எவ்வளோ நல்ல எண்ணத்தோட மற்றவங்களோட நல்லதுக்காக யோசிச்சு எவ்வளோ வேலையை பார்த்துட்ருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு இப்போ நல்லதே நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்ல. ஆனால் கங்காவும் பார்த்தீங்களா பார்த்தீங்களா இப்போ மறுபடியும் நீங்கள் காவிரியோட புராணத்தையும் முக்கியமாக அந்த விஐபி விஜயோட புராணத்தையும் பாட ஆரம்பிச்சிட்டீங்க. நான்லாம் உங்களுக்கு என்ன சொன்னாலும் தப்பாக தான் படும், பரவாயில்ல அப்படியே இருந்துட்டு போட்டோம். ஆனால் உங்களாலலாம் என்னால் என் குடும்பம் முன்னாடி தலை குனிஞ்செல்லாம் இருக்க முடியாது, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் சொன்ன மாதிரி வீட்டோட பொறுப்பு எல்லாத்தையும் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். அதில் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ எனக்காக அதை நீங்கள் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா நடக்கிறதே வேறன்னு குமரனை ரொம்பவே கோவத்தோட மிரட்டிகிட்டே போகிறாங்க. இதை பார்த்துட்டு குமரனும், இது என்ன புது தலைவலியோ, இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு குடும்பமே சந்தோஷமாக இருக்குன்னு பார்த்தா இவ வேற திடீர்னு சாமி வந்த மாதிரி இப்படி ஆடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் மனசுக்குள்ளே கடுப்பாக தான் ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் தனக்கும் கங்காவுக்கும் நடுவில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது குடும்பத்துக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க வருத்தப்படுவாங்கன்றதுக்காகவே எல்லார் முன்னாடியுமே அவங்க எப்பவும் போலயே சிரித்து நார்மலாகவே நடந்துக்கிறாங்க. அதுவும் விஜய்கிட்டையுமே நார்மலாகவே இருக்காங்க. ஆனால் கங்காவை பார்த்தா மட்டுமே திடீர் திடீர்னு சைலண்ட் ஆயிடுறாங்க. கங்காவும் கண்ணாலேயே குமரனை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை அப்பப்போ விஜயுமே நோட் பண்ண தான் செய்கிறாங்க. ஆனால் விஜய் என்னமோ தெரியல, இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்ச மாதிரியே குமரன் கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம அவங்களுமே சுச்சுவேஷனை புரிஞ்சு நடந்துக்கிறாங்க.
இதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் குமரனுக்கே ஒரு வேளை கங்கா இப்படியெல்லாம் விஜயை பற்றி யோசிக்கிறது விஜய்க்கே தெரிஞ்சிருச்சான்னு யோசிக்கிற அளவுக்கு விஜய் எல்லாத்தையுமே புரிஞ்சு நடந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி கிட்டேயும் இந்த மாதிரி அதிகமாக நீ கங்காவெல்லாம் வேலை வாங்கிட்டு இருக்காத, ஏன்னா அவங்களும் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களன்னு சொல்ல உடனே காவேரியும் அட வீட்டில் எனக்கும் ஒரு வேலையும் கிடையாது, கங்கா அக்காவுக்கும் ஒரு வேலையும் கிடையாது, என்ன அக்கா கடை இருக்கனால அங்கே போயிடுறா, வீட்டில் இருக்க எல்லா வேலையையும் அம்மாவே தனியாக செஞ்சிடுறாங்க, ஏன் நான் செய்கிறேன்னு சொன்னால் கூட என்னை பக்கத்தில் கூட விட மாட்டேங்கிறாங்க தெரியுமா, உங்களுக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் எனக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த நாலு மாசமா என்னை கவனிக்கலன்ற கில்ட்டிலேயே அம்மா என்ன தாங்கு தாங்குன்னு தரையில கூட விடாமல் தாங்கிட்டு இருக்காங்க தெரியுமான்னு கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு விஜயும் சந்தோஷத்துல சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரிக்குமே விஜய் எதுக்காக கங்கா அக்கா கிட்ட வேலையெல்லாம் எதுவும் வாங்காதுன்னு சொல்றாங்க, ஒருவேளை அக்கா நம்ம கிட்ட பேசுன மாதிரி விஜய் கிட்ட ஏதாவது பேசியிருப்பாங்களோ? சச்ச அப்படிலாம் இருக்க வாய்ப்பில்லை. அக்காவுக்கு மாமாவை இந்த மாதிரி எல்லாருமே வேலை வாங்குறாங்கன்ற கோபம் இருக்கே தவிர மற்றபடி விஜய் மேலே அவ்வளோ வெறுப்புலாம் இருக்க வாய்ப்பில்லை. ஏதோ கோபத்தில் அவள் அப்படி பேசிட்டா, அதுவும் நானும் அவகிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது. முதல்ல அக்கா கிட்ட போயிட்டு இதுக்காக மன்னிப்பு கேட்கலாம். அதே சமயத்தில் அக்காவும் நம்ம தப்பாக பேசிட்டோன்றத ஃபீல் பண்ணதான் செய்வா. நம்ம போய் நின்னாவே அவன் விஜயை பேசுனதுக்காக நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவா. அப்புறம் ரெண்டு பேரும் சகஜமாக நார்மலாக எப்பவும் போலயே பேசிக்கிட்டு இருக்கலான்ற நம்பிக்கையோட கங்காவை பார்க்கறதுக்காக அவங்களோட கடைக்கு போகலான்னு கிளம்பி போகிறாங்க. ஆனால் அங்கே யமுனாவோட வீட்லேயும் நிவின் நினச்ச மாதிரியே அவங்களோட அம்மாவுக்கும் யமுனாவுக்கும் அடிபுடி சண்டை இல்லாத அளவுக்கு அதை விட அதிகமான சண்டை போய்கிட்டு இருக்கு. என்ன கை கலப்பு மட்டும்தான் நடக்கலை, மற்றபடி வாய் கலப்பு எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஆனால் நிவின் நினச்ச மாதிரியே இப்படி அவங்க அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணுறதுலையே அவங்க நிவினை கண்டுக்காம விட்டுடுறாங்க. அதனால நிவினும் இப்போதான் கொஞ்சம் கூலாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி என்னதான் தன்னோட அம்மாவும் யமுனாவும் சண்டை போட்டால் நடுவில் போயிட்டு சண்டை போடாதீங்கன்னு தடுத்தாலும் இதுக்கப்புறமா தடுக்கவே கூடாதுன்ற முடிவோடு இருக்காங்க. ஏன்னா கரெக்டாக நிவின் முன்னாடியே யமுனாவும் அவங்களோட அம்மாவும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிவினும் அதை பார்த்துட்டு அம்மா நான் வெளியே கிளம்பி போகிறேன்னு அவங்களோட அம்மா கிட்ட மட்டுமே சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போக, இதை பார்த்துட்டு செம்ம கடுப்பான யமுனாவும் உடனடியாக அவங்க அம்மா இருக்காங்கன்னு கூட பார்க்காம நிவினோட கையை கோபத்தில் பிடிச்சிட்டு, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் அம்மாவை இங்கே எதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு எனக்கு தெரியலன்னு நினைக்கிறீங்களா என்ன? நிவினும் அதுக்கு, ஏன் உனக்கு இது கூடவா தெரியாது, உன் தொல்லையிலேருந்து நான் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கு சரியான ஆள்னா அது எங்கள் அம்மா மட்டும்தான். நீ நினைக்கிற அளவுக்கு அவங்க உன் கூட மல்லு கட்டி சண்டை போடுவாங்க. அதனால நீ இதுக்கப்புறமா என்னை திட்டி என்கிட்ட சண்டை போட்டு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு பதிலாக எங்கள் அம்மா கிட்ட டைம் பாஸ் பண்ணு. நான் கிளம்புறேன், எனக்கு உன்கிட்ட பேசி பேசி தலைவலி வந்ததுதான் மிச்சம், இதுக்கப்புறமாவும் என்னால் முடியாதுப்பா அப்படின்னு மறுபடியுமே அவங்க யமுனாவோட கையை தட்டி விட்டுட்டு அவங்கள அலட்சியப்படுத்திட்டாங்கன்னு போக பார்க்க இதை பார்த்துட்டு கடுப்பான யமுனாவும், என்ன எங்கே போறீங்க, மறுபடியும் அந்த காவேரியையும் அவள் வயிற்றுல வளர்ற உங்கள் குழந்தையையும் பார்க்க போறீங்களான்னு கேட்க, இதை கேட்டுட்டு ஷாக்கான நிவினோட அம்மாவும் அதிர்ச்சியில் நிவினை பார்க்க, ஆனால் நிவினும் ச்சே இவ்வளோ கேவலமான ஒரு வார்த்தையை இவ வாயிலேருந்து நான் கேட்பேன்னு கனவுல கூட நினைக்கல, மனசுக்குள்ள என்னமோ கோவத்தில் அதை நினச்சி வச்சிருப்பான்னு நினச்சா, ஆனால் இப்போ வாய் விட்டு இவ்வளோ பெரிய அசிங்கமான விஷயத்தை கேட்டுட்டாலேன்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தில் யமுனாவோட கன்னத்திலே பல்லான்னு ரெண்டு அறையை விட்டுட்டு, இங்கே பாருடி, இதுக்கு மேலே உனக்கு இந்த வீட்டில் இருக்க ஒரு துளி கூட தகுதி கிடையாது, நான் திரும்பி வர்றதுக்குள்ளே நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயாகணும், நாளைக்கு உனக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கான ஏற்பாடோடு நான் இன்னைக்கு கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பார்த்து, அம்மா நீங்கள் சொன்னதுதாம்மா சரி, இவ இங்கே இருக்கிற வரைக்கும் என்னாலேயும் சரி நம்ம குடும்பத்தாலேயும் சரி மான ரோஷத்தோட வாழவே முடியாதுமா, ஏன் என்னோட நிம்மதியே போச்சு, நான் நல்லா தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சுமா, இவ இந்த வீட்டில் நான் வர்றதுக்குள்ளே இருக்கக்கூடாது, அதுக்கான முழு பொறுப்பும் நீங்கள் தான், இவளை நீங்கள் என்ன பண்ணாலும் நான் எதுவுமே கேட்க மாட்டேமா, உங்கள் இஷ்டப்படி இவளை வீட்டை விட்டு அடித்து துரத்துங்கம்மான்னு சொல்லிட்டு நிவின் ஒரு சூப்பரான முடிவை அவங்களோட அம்மாவோட கையிலேயே கொடுத்துட்டு அங்கேருந்து கோவத்தில் விறு விறுன்னு கிளம்பி கடுப்பில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நல்லா சரக்கு அடிக்கலான்னு சொல்லிட்டு காலையிலேயே ஒரு பார்க்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் இந்த பக்கமும் நிவினோட அம்மா, இதை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நானா இவங்களை பிரிச்செல்லாம் நினச்சேன், ஆனால் இவளாவே எனக்கு தேவையானதை கரெக்டாக பண்ணிட்டான்னு சொல்லிட்டு யமுனாவோட பக்கம் வர, ஆனால் யமுனாவும் இங்கே பாருங்க, நீங்கள் சொன்னாலும் சரி என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாலும் சரி நான் இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து தன்னோட பர்ஸை மட்டும் எடுத்துட்டு கங்காவை பார்த்து இந்த பிரச்சனையை பற்றி பேசலான்றதுக்காக போக, ஆனால் நிவினோட அம்மாவும் உடனடியாக யமுனாவோட வீட்டுக்கு இல்லை இல்லை யமுனாவோட ரூமுக்கு போயிட்டு முதல்ல எல்லா திங்ஸுமே பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா யமுனாவோட வீட்டுக்கே கிளம்பி போகிறாங்க. ஆனால் இது தெரியாத யமுனாவும் கங்கா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் இந்த மாதிரி நிவின் கிட்ட நான் என்ன பேசுறதுன்னே தெரியாம காவேரியையும் அவளோட வயிற்றுல வளர்ற உங்களோட குழந்தையையும் பார்க்க போறீங்களான்னு வாய் தவறி சொல்லிட்டேங்க்கா, நான் அதை தெரிஞ்சே பண்ணலை, திடீர்னு அவர் என்னை சுத்தமாக அலட்சியப்படுத்திட்டு காவேரி மேலேயே பாசமாகவும் அக்கறையாகவும் இருக்கிற மாதிரி தோணுதில்ல, அதனால தான் கோபத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிட்டேன், ஆனால் அது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் இப்படி ஒரு வார்த்தை சொன்னன்ற ஒரே காரணத்துக்காக நிவின் என்கிட்ட இப்படி பேசிட்டு போயிட்டாங்கக்கா, அதுவும் வீட்டை விட்டு அடித்து துரத்துறதுக்கான பொறுப்பையும் அவங்க அம்மா கிட்டேயே கொடுத்துட்டு போயிட்டாங்கக்கா, எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலக்கா, நிவின் இந்த தடவை கண்டிப்பாக என்னை மன்னிக்க மாட்டாங்கன்னு தோணுதுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கங்காவும் ஒரு நிமிஷம் செம்ம ஷாக்ல யமுனா கிட்ட, ஏண்டி ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணி தொலைச்ச? இப்போதானே விஜய் காவேரியோட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போதான் அவ அவளோட புருஷன் கூட சேர்ந்துட்டால, அப்புறம் ஏண்டி உனக்கு நிவின்க்கும் அவளுக்கும் சம்மந்தம் இருக்குன்ற சந்தேகம் இருக்கு? இப்படி ஒரு சந்தேகம் உனக்கு வருதுன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ கோவம் வருது தெரியுமா? நம்ம காவேரி அப்படிப்பட்டவ கிடையாதுடின்னு சொல்ல. ஆனால் யமுனாவும், இங்கே பாருக்கா, நிவின் அப்படிப்பட்டவர் இல்லைன்னு சொன்னாலும் நான் ஒத்துப்பேன், ஆனால் காவேரி அப்படிப்பட்டவ இல்லைன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டேன். உனக்கே நல்லா தெரியுதா இல்லையா, எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நிவின் என்கிட்ட நல்லா பேசுறதை விட காவேரி கிட்ட தான் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் எனக்கு இந்த சந்தேகமே வந்துச்சு. ஏன் அவள் கர்ப்பமாக இருக்க விஷயத்துலையும் முதல்ல நிவினுக்கு தானே உண்மை தெரிஞ்சிச்சு. அதனால தான் அது என்னோட மனசை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதுதான் கோபத்தில் வார்த்தையாக வெளியே வந்துருச்சே தவிர மற்றபடி அவ்வளோ பெரிய தப்பான விஷயத்த ஒன்றும் நான் சொல்லலைன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு கங்காவும், ஏ கொஞ்சம் வாயை மூடு, ஒரு வேளை இதை யாராவது கேட்டுட்டா உனக்கு தான் ரொம்ப பெரிய பிரச்சனைன்னு யமுனாவை தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அடக்காம கொஞ்சம் அமைதியாயிரு, யாராவது கேட்டுருவாங்க, அதனால உனக்கு பிரச்சனை வந்துரும்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சமயம் பார்த்து தான் அக்காவை கிட்ட கோபமாக நடந்துக்கிட்டதுக்காக மன்னிப்பு கேட்கலான்னு வந்த காவேரி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க ரெண்டு பேரும் பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுட்டு மனசு உடஞ்சு போய் அழுதுகிட்டே, ச்சே உங்களை மாதிரி ஒரு சகோதரிகள் எனக்கு கிடைப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னை பற்றி இவ்வளோ கேவலமாக யோசிச்சேன், உங்களோட முகத்தில் இதுக்கப்புறமாவும் நான் முழிக்க மாட்டேன்னு உடனடியாக அவசர அவசரமாக கிளம்பி வீட்டுக்கு போக. ஆனால் இப்படி காவேரி தான் பேசுனதை கேட்பாங்கன்னு எதிர்பார்க்காத யமுனாவும் கங்காவும் உடனடியாக ஷாக்கில் ஒருத்தருக்கு ஒருத்தர் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வீட்டுக்கு நிவினோட அம்மா சாரதாவை பார்க்க போயிட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி என் பையனுக்கு உங்கள் பொண்ணு கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லையா, அவளை சீக்கிரமா உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கோங்க, அப்படி இல்லைனா நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியது இருக்கும், ஏன்னா என் பையன் அந்த பொறுப்பை என்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்கான்னு சொல்ல. இதை கேட்டுட்டு சாரதாவும் செம்ம ஷாக்கோட கண்டிப்பாக அதெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்ல, பாட்டியும் ஆமாம் இப்போதான் எங்களோட குடும்பம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, நீங்கள் புது புது பிரச்சனையை கொண்டு வராதீங்க, நிவேன் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக யமுனாவை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டான்ல, ஏன் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்போ உறவு நல்லா தானே இருக்குன்னு சொல்ல. ஆனால் நிவினோட அம்மாவை சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் ஆமாம் ரொம்ப நல்லா இருக்கு, உங்கள் முன்னாடி வேணா நல்லா இருக்க மாதிரி நடிக்கலாம், ஆனால் அங்கே என் பையன் நரக வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணு இல்லாத மென்டல் டார்ச்சர் எல்லாத்தையும் என் பையனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கா, ஏன் அதை நான் இன்னைக்கு நேரடியாகவே பார்த்தேன், அதனால தான் அந்த மாதிரி ஒரு சைக்கோ கிட்ட நான் மல்லு கட்டுறதை விட உங்ககிட்ட நிலைமையை புரிய வச்சு இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கலான்றதுக்காக இங்கே வந்தேன்னு சொல்ல. ஆனால் சாரதாவும், என் பொண்ணு அப்படி என்ன பண்ணிட்டா, அவ அவ்வளோ தப்பான விஷயம் எதையுமே பண்ண மாட்டா, என்ன கொஞ்சம் கோபக்காரி, மற்றபடி அவ நல்லவ தானே, யமுனா பண்ண விஷயம் தெரியாமல் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, ஆனால் இந்த மாதிரி தான் நீங்கள் பேசுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத ஒரு வீடியோவாகவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க நம்மளே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு செம்ம பெரிய விஷயத்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்து சாரதா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் காட்டுறாங்க. அதுவும் அந்த வீடியோவில் தான் இப்போ கடைசியாக யமுனா நிவினையும் காவேரியையும் சந்தேகப்பட்டு ஏன் காவேரியோட குழந்தைய கூட அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுனது எல்லாமே வந்திருக்கு. இதை பார்த்துட்டு ஆடி போன சாரதாவும் வாயில கை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண் கலங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் பாட்டியுமே இதை சுத்தமாக எதிர்பார்க்காததுனால என் பேத்தியா இதை பண்ணான்னு நம்பவே முடியாமல் இருக்காங்க. உடனே நிவினோட அம்மாவும் ஓகே, இது இன்னைக்கு நடந்தது மட்டும்தான், இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாத்தையுமே பார்க்கணும் நீங்கள் ஆசைப்பட்டாலும் என்னால் காட்ட முடியாது. ஆனால் இந்த சாம்பிளை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என் பையன் உங்கள் பொண்ணு கூட சந்தோஷமாக இல்லை, ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு. அதனால் உங்களுக்கு உங்கள் பொண்ணு மேலே பாசம் மானம் ரோஷம் உங்கள் குடும்பத்து மேலே ஏதாவது மரியாதை வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இதுக்கப்புறமா அது எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நல்லவங்கன்னு எனக்கு நிரூபிக்கணும்னா தயவு செஞ்சு உங்கள் பொண்ணையும் என் பையனையும் பிரிக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்ல சாரதாவும் அதுக்கு சரிம்மா, என் பொண்ணு மேலே தப்பு இருக்குன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமா அவளுக்கு அங்கே வாழ தகுதி கிடையாது, அவள் அந்த வீட்டுக்கு வந்தால் நீங்களே அவளை அடித்து துரத்துங்க, அதே சமயத்தில் அவளுக்கு இந்த வீட்டில் இருக்கவும் இதுக்கப்புறமா எந்த தகுதியும் கிடையாதுன்னு சொல்லிட்டு கோபத்தில் உட்காந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு நிவினோட அம்மாவும் அவ்வளோதான், உங்களோட பெர்மிஷனுக்காக ஒன்றும் நான் வரல, உங்ககிட்ட இதை சொல்லிட்டு போக தான் வந்தேன். அப்புறம் நான் உங்கள் பொண்ணை வெளியே துரத்திட்டேன்றதுக்காக என்ன நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாது, ஏன்னா இங்கே தப்பு பண்ணது உங்கள் பொண்ணு தான் சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து தான் எந்த தப்பு பண்ணாதவங்கன்றத நிரூபிக்கிறதுக்காக வந்த வேலையை முடிச்சுட்டு உடனடியாக யமுனாவோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்து அவங்களோட வீட்டிலேருந்து வெளியே தூர எரிஞ்சிடுறாங்க. ஆனால் இதை தெரிஞ்சுக்காத யமுனாவும் காவேரி இப்படி நம்ம பேசுனதை கேட்டுட்டு வந்துட்டாளேன்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக அவங்களோட அம்மா வீட்டுக்கு வராங்க. ஆனால் முன்னாடியே வந்த காவேரியும் அவசர அவசரமாக தன்னோட பேக்ஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணி எடுத்துட்டு விஜய்க்குமே கால் பண்ணி நீங்கள் சீக்கிரமாக வாங்க, அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம், இதுக்கப்புறமா என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது, என்னை தனி கொடுத்தனதுக்கு கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு சொல்ல விஜயும் இங்கே பாரு, தனி கொடுத்து நல்லா போக முடியாது, எனக்கு உங்கள் குடும்பத்து கூட தான் இருக்கணும்னு ஆசைன்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டல, இப்போது என்ன நடந்துச்சுன்றதுக்காக நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு கேட்க, ஆனால் காவேரியும் அழுதுகிட்டே தயவு செஞ்சு என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, என்னால் இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் இப்படி காவேரி அழுகிறத பார்த்துட்டு விஜயாலையும் தாங்க முடியல. அதனால உடனடியாக வீட்டுக்கு ஓடி வந்து என்னம்மா என்னாச்சு, ஏன் யாராவது உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுனாங்களா, உங்கள் அக்கா ஏதாவது உங்ககிட்ட பேசினாலான்னு கேட்க, இதை கேட்டுட்டு ஷாக்கான காவேரியும் என்ன திடீர்னு எங்கள் அக்காவை பற்றி பேசுகிறீங்க, அப்போனா எங்கள் அக்கா உங்களை பற்றி தப்பாக பேசுனதை நீங்கள் கேட்டுட்டீங்களான்னு கேட்க, அதுக்கு விஜயும் ஆமாம் கேட்டுட்டேன், ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, நீ அதெல்லாம் மனசில் எடுத்துக்காத, அவங்களுக்கு குமரன் மேலே அதிகமாக பாசம் இருக்குது, அதனால தான் அந்த பாசத்தை எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் என் மேலே இந்த மாதிரி கொஞ்சம் கோவப்பட்டு பேசிட்டாங்க. பட் அதெல்லாம் பரவாயில்ல, ஆனால் அதுக்காக போய் நம்ம வீட்டை விட்டு போகிறது நல்லா இருக்காதுன்னு சொல்ல, ஆனால் காவேரியும் அழுதுகிட்டே தன்னோட கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, இல்லை நான் அதுக்காக ஒன்றும் போகலை, யமுனாவுக்காக தான் போகிறேன், இதுக்கு மேலேயும் என்னால் இந்த குடும்பத்தோட ஒட்டி உறவாட முடியாதுன்னு தோணுதுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜயும் யமுனாவா அவ என்ன பண்ணான்னு கேட்க, ஆனால் காவேரியும் நான் ஒருவேளை அந்த விஷயத்த மட்டும் உங்ககிட்ட சொல்லிட்டேன், கண்டிப்பாக நீங்கள் யமுனாவை கொன்னாலும் கொன்னுடுவீங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட வயிற்று மேலே கையை வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்ன விஷயமா இருக்கும்னு சரியாக புரிஞ்சுக்கிட்ட விஜயும், நீ இங்கேயே இரு, நான் முதல்ல அவளுக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்கணுமோ அதை கற்றுக் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கோவத்தில் கிளம்ப. ஆனால் காவேரியும் வேண்டாங்க, இவளுக்கெல்லாம் சொல்லி எதையுமே புரிய வைக்க முடியாது, தயவு செஞ்சு இதுக்கு மேலேயும் எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாங்க, நம்ம நிம்மதியாக இருக்கணும்னா என்னால் இங்கே இருக்க முடியாதுங்க, என்னை கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு அவங்கள கட்டி பிடிச்சு அழ ஆரம்பிக்க, விஜயும் இதுக்கு மேலேயும் காவேரிக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக அவங்க பேக் பண்ணி வச்ச பெட்டி எடுத்துட்டு வெளியே வராங்க. ஆனால் அந்த சமயம் பார்த்து தான் கங்காவும் யமுனாவும் அவசர அவசரமாக வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. ஆனால் கரெக்டாக யமுனா வந்ததை பார்த்த உடனேயே சாரதா பலார்னு யமுனாவோட கணத்துல ஓங்கி அரைஞ்சி, இதுக்கு மேலே நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அவங்கள வெளியே துரத்த பார்க்க, ஆனால் யமுனாவும் காவேரி உண்மையை சொல்லிட்டா போலன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட, அவ்வளோதான் நீ வத்தி வச்சுட்டியா, நான் பேசுனது எல்லாத்தையுமே நீ கேட்டுட்டு வந்து இப்படி அம்மா கிட்ட சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ என்ன உனக்கு இந்த வீட்டில் மகாராணி மாதிரி வாழணும், அதனால தானே என்னையும் அக்காவையும் நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அவங்க பண்ண தப்பை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம தப்பு எல்லாமே காவேரி பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆனால் சாரதாவும், ஏ என்னடி நீ இவகிட்ட என்னடி சொன்ன, காவேரி இவ என்ன பண்ணா, உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா என்னன்னு கேட்க, இப்போதான் யமுனாவுக்கு அப்போ நான் காவேரி எதுவும் சொல்லலை போலையேன்னு தோணுது, இருந்தாலும் எதுக்காக அம்மா நம்மளை அடிச்சாங்கன்னு புரியாம நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் காவேரியும் அழுதுகிட்டே, இல்லைம்மா அவ எதுவும் சொல்லலை, அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் தனி கொடுத்துன்னு போக போகிறோமா, நான் பெட்டி எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே தயவு செஞ்சு என்னோட முடிவில் தலையிடாத, நான் முடிவு எடுத்துட்டேன், என் முடிவை யாரும் மாற்ற முடியாதுன்னு சொல்ல. ஆனால் சாரதாவும் புரிஞ்சிருச்சு, எனக்கு என்ன நடந்திருக்கும்னு புரிஞ்சிருச்சு. ஏ கங்கா, உன்னை பக்கத்தானே காவேரி வந்தா, அங்கே யமுனா உன்கிட்ட கண்டிப்பாக ஏதாவது பேசிட்டு இருந்திருப்பா, அதை காவேரி கேட்டுட்டா அதுதானே? இல்லைம்மா அது வந்து யமுனா சும்மா நிவின் வந்து கோவமாக பேசிட்டாங்கன்றதுக்காக அவளும் கோவப்பட்டு எதேதோ சொல்லிட்டா, அது புரியாமல் காவேரியும் நிலமை புரியாமல் இப்படி பண்ணுறாமான்னு சொல்லிட்டு காவேரி மேலே தப்பு இருக்க மாதிரி பேச, ஆனால் கடுப்பான காவேரியும், என்னக்கா அவள் என்னை பற்றி தப்பாகவே பேசாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஏன் நான் என்னை பற்றி பேசினாலும் அதை மறந்துடுவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், நீயே விஜயை பற்றி பேசினால்தான் உன் மேலே நான் கோவப்பட்டேன், ஆனால் அவள் ஒரு படி மேலே போய் என் குழந்தையவே அசிங்கப்படுத்திட்டான், இதுக்கு மேலேயும் உங்ககிட்டலாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்ல, உடனே சாரதாவும், அப்பனா நீ மறுபடியும் நிவின் கிட்ட பேசின விஷயத்த கங்கா கிட்ட சொல்லியிருக்க கரெக்டு தானேன்னு சொல்ல, ஆனால் யமுனாவும் அம்மா நான் நிவின் கிட்ட என்ன பேசினன்றது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்க, உடனே சாரதாவும் ம் உன் மாமியார் வந்து ஒரு வீடியோ ஆதாரத்தை காமிச்சு ஏன் அதை என் ஃபோனுக்கே ஏற்றி விட்டுட்டாங்க, அதை வேணா நீ பார்க்குறியான்னு அந்த வீடியோவை எடுத்து ஓட்டி காட்ட, அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு பக்கம் கங்கா ஷாக்காக, இன்னொரு பக்கம் விஜயோ செம்ம ஷாக்கும் அதை விட அதிகமான கோவத்துலேயும் யமுனாவை பார்க்குறாங்க. அதுவும் பார்க்கல, முறைச்சி பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு யமுனாவுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் காவேரி தான் விஜயை கோபப்பட விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயும் காவேரிக்காக இதுக்கு மேலேயும் நம்ம இங்கே இருந்தோன்னா கண்டிப்பாக ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு, அத்தை எனக்கு உங்கள் கூடயே இருக்கணும்னு தான் ஆசை, ஆனால் எனக்கு அம்மா கூட வாழ்கிற பாக்கியம்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்போது உங்களை விட்டு நான் பிரிஞ்சு போக போகிறேன்னு சொல்லிட்டு உடனடியாக காவேரி வா போகலாம் அப்படின்னு அவங்களோட பெட்டியையும் எடுத்துட்டு அவங்க அங்கே இருந்து கிளம்பி போக, இதை பார்த்துட்டு எல்லாருமே செம்ம ஷாக்கில் நின்றுக்கிட்டு இருக்க யமுனாவோ இதுக்கு மேலே நம்ம நிலைமை என்ன ஆக போதோன்ற பயத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாரதா தான் செம்ம கொலை வெறியோட யமுனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது? யமுனா பண்ண தப்பை இன்னுமே புரிஞ்சுக்காம ரொம்பவே சைக்கோத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நிவின் ஒரு சரியான தண்டனையை கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி சாரதாவும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தண்டனையை கொடுக்கணும்னா அது என்ன தண்டனையாக இருந்தால் நல்லா இருக்கும். அண்ட் ஆல்சோ கங்கா கூட இப்போது யமுனா பேசினதை கேட்டதுக்கு அப்புறமாவும் காவேரி ஏதோ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி யமுனாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் யமுனாக்காக கங்காவுமே அவங்க கூட நின்று சாரதா கிட்ட சப்போர்ட்டிவாக பேச போகிறாங்களா? அப்படி மட்டும் பேசினாங்கன்னா கண்டிப்பாக சாரதா கங்காவுக்குமே சேர்த்து ஏதாவது தரமான தண்டனையை கொடுத்தா நல்லா இருக்கும். குறிப்பாக இவ்வளோ நாளாக கூலாக கங்காவை ஹேண்டில் பண்ணிகிட்ருக்க குமரனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க ஒரு வழியாக கங்கா பண்ணுற தப்பு எல்லாத்தையுமே தட்டி கேட்டுட்டு அவங்க ஒரு கோபமான ஹஸ்பண்டாக கங்கா கிட்ட நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் இந்த மாதிரி காவேரியும் விஜயும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா இதுக்கப்புறமா அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். பட் விஜய் காவேரியை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துப்பாங்க. அதே சமயத்தில் காவேரியும் விஜயை அக்கறையோடு கவனிச்சுப்பாங்க. இருந்தாலும் ஃபினான்ஷியலாக இவங்க ரெண்டு பேரும் எப்படி தான் அவங்களோட வாழ்க்கையை மேனேஜ் பண்ண போகிறாங்க? விஜய் மறுபடியும் அவங்களோட கம்பெனிக்கே எம்டி ஆனால் நல்லாயிருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே போன விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா தாத்தா காவேரியை விஜயையும் மறுபடியும் பழையபடி அவங்களோட அவுட் ஹவுஸ்லேயே தங்க வச்சா இன்னுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?